3 பேர் டீமே வச்சு விட்டுருது பாரு. அது வந்து யாருமே அது நீங்க சொன்னதுக்கு பதில் இது கிடையாது கிடையாதுன்னாங்க.
உடச்சு விட்டுருச்சு டீமா இது.
விஜய் பார்வும் திவாகரும் வந்து ஒரு ஆனந்தத்துல கை தட்டின்னு இருப்பாங்க. இவங்க யாரும் அதெல்லாம் கிடையாது, நீங்க சொன்ன பதிலே வேற, இந்த கொஸ்டின் வேற அப்படின்னுவாங்க. உடனே பிக் பாஸ் கூப்பிட்டு உங்ககிட்ட இருந்து இது நான் எதிர்பார்க்கல, வேணா சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே நம்ம வியனா ஃபேன்ஸ் கிளப்ல இருக்க எல்லாருக்குமே எங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பா இருந்துச்சு.
ஏன்னா சூப்பரா பண்ணீங்க அப்படின்னு வியானா ஃபேன்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, அது முதல்ல உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஒரு 32 பல்லும் தெரியிற அளவுக்கு வியானாவை பத்தி பேசணும்னா அவ்வளோ சந்தோஷப்படுறீங்களாப்பா. என்ன எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு சொல்லிட்டு நீங்க வந்து சோறு பொங்கி போட்டு
இல்ல மாப்ள, நான் லைவ்ல கூட காலையில பார்த்தேன்டா. நிறைய அந்த இவளுக்கு திவாகருக்கு வந்து நல்ல நல்ல அட்வைஸ் பண்ணீங்க. ஒரு சில விஷயத்துல எதுக்கு ரொம்ப கண்டுக்கிறீங்க பெருசா, சைலண்டா இருங்க, அது பாட்டுன்னு இதுவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு மெச்சூர்டு கேர்லா வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தது வியனா.
எப்பா ஓகே, நீங்க திவாகருக்கு சப்போர்ட் பண்றீங்க, திவாகருக்கு வந்து அட்வைஸ் பண்றீங்க. ஆனா நீங்களும் சில நேரத்துல எமோஷனல் ஆகி அழுதுட்டீங்களே. இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்களே ஃபீல் பண்ணி போய் அழுதுட்டு சாரி நான் எமோஷனல் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொன்னீங்க.
ஆக்சுவலா இப்ப வியானா வந்து அவங்க வயசு கம்மிடா.
அங்க எங்க
இப்ப வியானா சுபிக்ஷாலாம் வந்து வயசு கம்மி, ஆனா அவங்களுக்கு வந்து வயசுக்கு மீறின மெச்சூர்டு இருக்கு. பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வியானாவையும் நம்ம சுபிக்ஷாவும் பார்க்கும்போது அப்படி தெரியுது.
இல்ல இல்ல மெச்சூரிட்டி இருக்கு.
ம்
வியானாவுக்கு மெச்சூரிட்டி இல்ல, சுபிக்ஷாவுக்கு மெச்சூரிட்டி இருக்கு. நீ வியானாவுக்கு மெச்சூரிட்டி இருக்குன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கும்.
ம் ம்.
இருக்கு மெச்சூரிட்டி இருக்குதான், ஆனா வந்து யாருக்கு மெச்சூரிட்டி இருக்குன்னா,
ஹாய் கைஸ், நம்ம லைவ் பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Selva360. ம்.
ஆனா வியானாவுக்கு மெச்சூரிட்டி இருக்குன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஹாய் ஹாய் அசின்.
நீங்க அழுததெல்லாம் மறந்துட்டீங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தனியா போய் அழுதுட்டு வந்து சாரி என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுததெல்லாம் மறந்துட்டு வியானாவுக்கு மெச்சூரிட்டி இருக்குன்றீங்க.
ம் ம்
சுபிக்ஷாவுக்கு மெச்சூரிட்டி இருக்கு, அதை வந்து சொல்லலாம் நம்ம.
ம்.
சுபிக்ஷாவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, அவங்க வந்து பக்காவா கேம் விளையாடுறாங்க.
அப்ப அதான் மாப்ள, இப்ப நீ மத்தவங்கெல்லாம் பாரு, கம்பேர் பண்ணும்போது பாரு.
அந்த ஜூஸ் டாஸ்க்ல கூட சூப்பரா விளையாண்டுருந்தாங்க.
ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல ஒரு இது இருக்கு, கேப்பபிள் இருக்கு.
ஆமா, இப்ப நீங்க மட்டும் என்ன பண்றீங்க, சுபிக்ஷா கூட அப்படியே நைஸா ஒட்டிக்கிட்டு தானே போறீங்க. வியனா அப்படியே ஊட்டி விடுறது என்ன? இது வந்து நீங்க யார சொல்றீங்க? கானா வினோத்தை சொல்றீங்க.
அந்த கேக் விட்டு விட்டதை மாப்பிள்ள சொல்ற, கேக்கு போய் விட்டு விட்டது
ஆமா, இல்ல நீங்க சாப்பாடு எல்லாமே நீங்க ஊட்டி தான் விடுறீங்க.
அதுக்காடா இம்புட்டு போராட்டம்.
நீங்க சாப்பாடையும் ஊட்டி விடுறீங்க, சுபிக்ஷா கூட அப்படியே ஓரமா இருந்துட்டு நீங்க வந்து ஒரு நல்ல பேர் வாங்கிக்கிறீங்க.
இல்ல மாப்பிள்ள,
ஆனா வியானாவுக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியல. வியானாவுக்கு இவ்வளவு முட்டு கொடுக்க
இப்ப இருக்கிற best, one of the best contestant இந்த சீசன்ல வந்து எல்லாருமே ஒர்ஸ்ட்னு வச்சுக்கேன். அதுல சூஸ் பண்ணி பொறுக்கி எடுத்தா அதுல ஒரு 3 பேர்ல என் ஆள் ஒருத்தர், நம்ம வியானா ஒரு ஆள்ரா.
சுபிக்ஷாவை சொல்லலாமாப்ல? சுபிக்ஷாவோட நீங்க ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் நீங்க வந்து வளர்த்திட்டு போற மாதிரி இருக்கு இது. அதனாலதான் வந்து நீங்க அப்படியே
சரி ஓகே, நான் ஃப்ரைடே ஆகி போச்சு. நாளைக்கு நீ யார் எலிமினேட் ஆவா இந்த வாரம்? யார் நினைக்கிற? இல்ல 1ஆ 2ஆ? புது என்ட்ரி வேற வருது. 2 பூசணியா உடைக்கிறாங்களா, ஒரு பூசணி உடைக்கிறாங்களா?
கலையரசனை தான் தூக்கி வெளில போடுவாங்க.
கைஸ் நம்ம பாக்குற லைவ்ல பாத்துட்டு இருக்கீங்க, இந்த வாரம் யார் எவிக்ட் ஆகுன்றதை சொல்லுங்க.
கலையரசனை தான் வெளில. எனக்கு ஆதிரை வெளில போனது ரொம்ப ஷாக்கா இருக்கு மாப்பிள்ள. எப்படி ஆதிரையை வெளில அனுப்பிச்சு விட்டாங்க?
அதுவும் ஒருத்தரா 2 பேரா அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்க. ஆமா மாப்பிள்ள, லாஸ்ட் வீக் வந்து நம்ம அதுவே கொஞ்சம் பேசல, கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது எனக்குமே. நான் கூட கலை தான் போவான்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அப்படி இல்லைன்னா வந்து அரோரா போவோம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏய் என்னடா இது?
அரோகராவுக்கு தேங்காய் உடைப்பாங்கன்னு பார்த்தா,
லவ் கண்டென்ட் கொடுத்தா இல்ல மாப்பிள்ள, லவ் கண்டென்ட் கொடுத்தா ஒரு 50 நாள் மினிமமா கேரண்டி நினைச்சிருந்தேன். ஆனா பார்த்தா கிளம்பி கொஞ்சம் சாக்கு மாப்பிள்ள அது.
ஆனா ஆதிரை உண்மையாவே ஆதிரை அனுப்புனது பயங்கர ஷாக்கு.
ம்.
அவங்க வந்து வெளில அனுப்புனதுக்கு காரணமே என்ன, இவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த லவ் கண்டென்ட்டே வேணாமா அவன்கிட்ட இருந்து, ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா அவங்க முடிவு பண்ணிட்டாங்க மாப்பிள்ள, எவ்வளவு தாண்டா அசிங்கத்தாங்க, இந்த ஒரே டபுள் மீனிங்ல பேசுறது, அங்க கூட்டு போய் எஃப்ஜே கூட போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிறது, கொஞ்சுறது பார்த்தாங்க.
ம். ம். ம்.
வேற என்ன பண்றது, கலையரசனை அனுப்பலாமான்னு பார்த்தா வேண்டாம் ஆதிரியே அனுப்பிச்சு விட்டுருன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
நாளைக்கு விஜய் சேதுபதி தான் எலிமினேட் பண்ணணும். நம்ம ஆளு வந்து கமெண்ட் பண்ணிடுறாரு பாரு. கெத்தான கமெண்ட். பாப்போம் ப்ரோ, அனுப்புறாரான்னு பாப்போம்.
நல்லா கவனம் தான்.
விஜய் சேதுபதி அனுப்பிச்சு நம்ம மறுபடியும் கமல் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுதோ எல்லாருக்கும்.
ஏன்னா ஆண்டவரே என்ன பேசணும்னு தெரியாம வெளில பேசிட்டு கிடக்குறாரு. இவர் உள்ள ஒரு பக்கம் எப்படி பேசினா ஆண்டவர் என்ன பேசணும்?
இல்ல மாப்பிள்ள, ஆண்டவர் வந்துட்டு கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் லேட்டா வச்சு புரியும். நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டு என்ன பண்றாரு, சுத்தி விடுறோம் சுத்தி விடுறோம்னு சொல்லிட்டு அவர் நம்மளை சுத்தி விட்டுறாரு. அதான் இப்ப நடக்குது.
அதாவது ரெண்டு பேருமே ஒன்னேதான் மாப்பிள்ள, ரெண்டு பேர்
ஷார்ட்டா முடியணும்னு ரொம்ப ஷார்ட்டா முடிச்சிடுறாரா. ஒரு கண்டஸ்டன்ட்க்கு வந்து டைம் கொடுக்க முடியாது கொஞ்சம் பேசுறதுக்கு. இவருமே வந்து அவரோட பதில் வந்து இதுதான் சொல்ல எதிர்பார்க்காது. அந்த பதில் வரலன்னா வச்சு அவரு வந்துட்டு என்ன பண்றாரு, அந்த பதில் வர விட முடியாது.
அவர் காண்டாயிடுறாரு.
அப்படிலாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாப்புல நம்ம விஜய் சேதுபதி. ம்.
விஜய் சேதுபதிக்கு பேச தெரியலன்னா அப்ரோச்சா கட் பண்ணிட்டு போயிடுறாப்ல. ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. அது ஆண்டவர் பேசுறது புரியாது, ஒரு ரெண்டு வாட்டி ரீவைண்ட் பண்ணி பார்த்தாதான் புரியும்.
ம்.
ஒரு தலைவன் இதான் சொல்லியிருக்காப்லையா.
ம்.
ஆக மொத்தத்துல டே எப்பா விஜய் சேதுபதி எதுனோ ஒண்ணு. ஆனா போன வாரம் ரொம்ப ஓவரா பண்ணிருக்காப்லையே தலைவன். ரிமோட் இப்படிலாம் வந்து என்கிட்ட கேக்குறாங்க, நீங்க ரிமோட் உங்க கையில தானே இருக்கு, மாத்திக்கங்க அப்படின்னு.
ம்.